இந்த என்ன பார்க்க அக்டோபர் மாதம் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்க ஆண்டு கிரகமாகிய சனி ராசி அதிபதியை இரண்டாம் இடத்திலிருந்து ஏழரை நாட்டு சனி போய் கொண்டிருக்கக்கூடிய கும்பராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு முழுசா ஏழரை நாள் சனி முடிய போது நம்ம இந்த வீடியோல கஸ்ட்ராலஜி முறையில எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் மூடநம்பிக்கையில் போகாமல் உள்ளது உள்ளவாறு பார்க்க போகிறோம் எப்படி வந்து நம்ம செயல்பட போகிறது கிரகத்தின் அமைப்பு பொறுத்து நம்மளுடைய வரக்கூடிய வாழ்க்கை சம்பவங்கள் எப்படி இருக்க போகுதுங்கிறது அமைப்பு குழந்தைகள் விஷயமாக நட்பு விஷயங்கள் உறவுகள் விஷயங்கள் காதல் விஷயங்கள் திருமண விஷயங்கள் இது எல்லாமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக முடியக்கூடிய அமைப்புகள் வந்து கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் குரு ஐந்தாம் இடத்துல இருக்கிறது ராசிக்குள்ள ராகுவும் ஏழாம் இடத்துல கேதுங்கிறது உறவுகள் குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய விஷயங்கள் நண்பர்கள் நம்மளுடைய பங்குதாரர்கள் அன்றாட வாழ்க்கையில் நம்ம மீட் பண்ணக்கூடியவங்களுக்குள்ள கொஞ்சம் ஜாகிரதையா இருக்கக்கூடிய அமைப்புகள் தேவைப்படுது ஏன்னா ராகு கேது ராசிக்குள்ள இருக்கும் பொழுது நீங்கள் திடீர் திடீர்னு சில புது ஆளுகளை பார்ப்பீர்கள் அது வைத்து நாங்கள் முடிவுகளை வந்து டக் எடுக்க எடுக்கக்கூடாது கொஞ்சம் பழகி பார்த்து சில விஷயங்கள் கொடுக்க அப்புறம் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் காயை நகர்த்த வேணுங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன் ஏன்னா ராகு கேது ராசிக்கு சம்பந்தப்படுவது மன குழப்பங்களை கொடுக்கும் திடீர் திடீர்னு நம்ம வந்து எந்த விஷயத்தையும் ஆலோசனை பண்ணாமல் முயற்சி எடுக்கிறது பிற்காலத்தில் அது பிரச்சனைகளாக முடியக்கூடிய அமைப்புகள் உண்டு கிளாரிட்டி ஆஃப் மைண்டை வந்து கொஞ்சம் குறைக்கக்கூடிய அமைப்புகள் ராகு கேது ராசியோட சம்மந்தப்படும் பொழுது கொடுத்து விடுகிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் சோ மற்றபடி பாத்தீங்கன்னா சனியின் சஞ்சாரம் குருவின் சஞ்சாரம் பரவாயில்லை அதே சமயத்தில் மாத கிரகம் ஆகிய செவ்வாய் பாருங்க ஒன்பதாம் மடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் மாதத்தின் இறுதியில் பத்தாம் இடத்துக்கு வந்து தொழில் மேன்மையை கொடுக்க வேலையில் வேலையில ஜெயிக்கிறது வேலையில சில பெனிஃபிட்ஸு படிப்பு எல்லாத்துலயுமே கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் கொடுக்கக்கூடிய அடுத்த வாழ்க்கையில அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அடுத்த கட்ட படிநிலையில போகக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கிறார் அதே மாதிரி புதன் சுக்கரனோட பயிற்சிகள் பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் வாரத்துக்கு கடிச்சு வரக்கூடிய விஷயங்கள் நல்ல பாசிட்டிவா இருக்கு குருவின் பார்வைக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்து வரார் திகப்பனார் மூலமாக பூர்வீகம் மூலமாக சில நன்மைகளை வரக்கூடிய அமைப்புகள் உண்டு மாணவர்கள் அருமையான ஒரு படிப்பு விஷயத்துல ஜெயிக்கக்கூடிய அமைப்புகள் கிளாரிட்டி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கான்சென்ட்ரேஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் அவங்க என்ன பண்ண போறாங்கிற உத்வேகம் பெறக்கூடிய அமைப்புகள் உண்டு டெக்னிக்கல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல நிபுணத்துவம் பெறக்கூடிய அமைப்புகள் அவங்களுக்கு ஒரு ரெகனிஷன் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு அதே சமயத்துல சுக்கரன் எட்டில் மறைந்தாலும் வெளிநாடு வெளிமாநிலம் சில மறைமுகமான சில பெனிஃபிட்ஸ்லாம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் ஒம்போதுக்கு வந்து குரு பார்வை பெறுவதும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு அமைப்பு தான் ஸோ எல்லாமே பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு மாதத்தின் செகண்ட் வீக்கு அப்புறம் பாசிட்டிவான சில விஷயங்கள் நடக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு இதுவே வந்து பியூச்சர்ல அடுத்த கட்ட வாழ்க்கையில முன்னேற்றக்கூடிய அமைப்புக்கு ஒரு ஃபவுண்டேஷனை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வந்து கும்பராசிக்காரர்கள் இருக்குது அது குறிப்பாக சொல்லப்போனால் முதல் வாரத்துக்கு அப்புறம் அப்படிப்படியா சில மாற்றங்கள் நல்ல உங்களுக்கு தகுந்த ஒரு பெனிஃபிட்டாகவும் நல்ல ஒரு அனுகூலமான ஒரு வாழ்க்கை சம்பவங்கள் வாழ்க்கை அமைப்புகளை கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு அது வேலையில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி தொழில் செய்கிறவங்களா இருந்தாலும் சரி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி இல்லத்தரசைகளா இருந்தாலும் ஓரளவுக்கு சாதகமான சில பலன்களும் சாதகமான வாழ்க்கை சம்பவங்களும் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் கொடுக்குதுங்க தொழில் மேன்மைகள் மாச கடைசியில் சில உண்டு ரியல் எஸ்டேட் அது மாதிரி துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல பெனிஃபிட்ஸு மெடிக்கல் மெடிக்கல் ரிலேட்டட் ப்ரொஃபஷன்லையும் ஜெயிக்கிறாங்க மீடியா துறையில கிரியேட்டிவ் ஃபீல் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான ஒரு காலகட்டம் ஸோ இதெல்லாம் ஓரளவுக்கு ஒன்றுக்கு சேர்ந்து வந்து வரும் பொழுது நீங்கள் வாழ்க்கையில நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள்லாம் கொஞ்சம் துல்லியமாக எடுத்து எந்த விதத்திலையும் அவசரப்பட்டு செயல்படாமல் ஒரு ஒரு விஷயத்தை தீர ஓசித்து நீங்க செயல்படுவேயானால் அருமையான ஒரு பலனை கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது இது வந்து ஒரு பொதுவான பலனையை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல நீங்க எந்த நேரத்தில் எந்த தேதியில எந்த ஊர்ல பிறந்தீங்கிறது திருக்கணித பஞ்சாங்க பிறகுல போட்டு அதுல வந்து சயின்டிபிக் வேதி அஸ்ட்ராலஜி முறையில பார்த்து உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது அந்த தசாபுக்திகள் இப்போ இருக்கக்கூடிய கோச்சாரத்துல எப்படி இருக்கிறார் எது மாதிரி அமைப்புல இருக்கிறார் உங்க லக்னம் என்ன அந்த லக்னத்துக்கு தசை வந்து நல்ல தசையா சிறப்புகளை கொடுக்கக்கூடிய தசைகளா அல்லது கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய தசா புக்திகளாங்கிறதுலாம் நல்ல தீர ஆலோசனை செய்து அதுக்கு தகுந்த மாதிரி சில முடிவுகளை நாம் எடுப்பே கண்டிப்பாக வாழ்க்கையில் தேவையற்ற சில தவறான முடிவுகளை தவிர்த்து தேவையற்ற சமய விரயங்கள் பொருள் விரயங்களை தவிர்த்து எதிர்நீச்சல் போடாமல் வாழ்க்கையில் எளிதில் ஜெயிக்க முடியும் அதற்கு இந்திய வேத ஜோதிடம் வந்து சயின்டிபிக் முறையில நம்ம பார்த்து எதை வித எதையுமே நம்ம மிகைப்படுத்தாமல் பரிகாரங்கள் அது மாதிரி மூடநம்பிக்குள்ள போகாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம அறிவியல் சார்ந்த கலையை துல்லியமாக பார்த்து அதுக்கு தகுந்த மாற வாழ்க்கையில் நீங்கள் சம்பவங்களை எடுத்து வாழ்க்கையில் நீங்கள் நகர்த்துவையானால் எந்த எந்த நேரத்தில் வேலை மாற வேண்டும் எந்த நேரத்தில் வந்து இடமாற்றங்கள் காமிக்கிறது எந்த நேரத்தில் வந்து நமக்கு உயர்வுகள் வருகிறது எந்த நேரத்தில் வேகமாக போகணும் எந்த நேரத்தில் அடக்கி வாசிக்கணும் எது மாதிரி அமைப்புகள் காத்து கொண்டிருக்கிறது திருமணத்துக்கான நேரங்கள் எப்போ எது நேரத்தில் வெளிநாடு வாய்ப்புகள் இருக்கு எப்போ நம்ம உயர் படிப்பு படிக்கலாம் எந்த உயர் படிப்பு படிக்கலாம் எது நமக்கு பிராப்தமாக இருக்கிறது நம்ம கர்மா எப்படி சொல்கிறது இதெல்லாம் நம்ம முறையில ஆண்டு கிரகமாகிய குரு சனி ராகு கிரகமாக பயிற்சி விஷயங்களையும் மாத கிரகமாகிய செவ்வாய் சுக்கரன் விஷயத்தையும் சேர்த்து உங்களுக்கு என்ன தசாபுக்திகள் போய் கொண்டிருக்கிறது இப்போ நீங்க என்ன லக்னத்துல பிறந்தீங்க அதெல்லாம் சேர்த்து வைத்து நம்ம பார்க்கும் பொழுது ஒண்ணுமே துல்லியமான பலன்கள் அடுத்த வரக்கூடிய மூன்று மாதங்கள் எப்படி காட்டுகிறது அடுத்த வரக்கூடிய ஆறு மாதங்கள் எப்படி இருக்கிறது நீங்கள் அடுத்த வருடம் என்ன எதிர்பார்க்கலாம் எது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடும் எந்த மாதிரி விஷயங்கள் நடக்க நடக்க போ நடக்க போகிற வாய்ப்புகள் மிகவும் குறைவாக இருக்கிறது எதை நோக்கி நம்ம வாழ்க்கையை செல்கிறது நம்ம கர்ம பலன் என்ன சொல்கிறது அப்படிங்கிறத இந்திய வேத ஜோதிட முறையில் சயின்டிஃபிக்காக நம்ம பார்க்கும் பொழுது தேவையற்ற முடிவுகளை எடுத்து எதிர்நீச்சல் போட்டு நம்ம மனம் குழம்பி அடுத்தவங்களையும் குழப்பி நம்ம சில விஷயங்களை நழுவ விட்டு வாய்ப்புகளை நழுவ விட்டு நழுவ விட்டு செய்யும் பொழுது வாழ்க்கையில் பின்தங்கி இந்த வாழ்க்கையில் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகளை குறைத்து விடுகிறோம் வந்து இந்திய வேலைத்துவத்தை வந்து அறிவியல் சார்ந்த நம்ம அணுகி பேசின கோச்சார முறையும் கும்பராசிக்கு எப்படி செயல்படுகிறதுங்கிற விஷயத்தையும் பார்த்து உங்களுடைய லக்னத்தை அறிந்து அது வரக்கூடிய தசாபுக்திகள் என்ன அந்த தசநாதன் எப்படி இருக்கிறார் ஆட்சி உச்சமத்தில் இருக்கிறாரா எது பலன்கள் கொடுக்குது எப்படி அது வந்து பிராப்தமான விஷயங்களா எப்படி இருக்கு துறையில் போகலாம் எப்ப நம்ம அபிவிருத்திக்குள்ள போகலாம் எப்ப நம்ம மாறலாம் எப்ப மாறக்கூடாது எது மாதிரி விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கும் பொழுது ஒண்ணுமே நம்ம தெளிவான முடிவுகளை எடுத்து கன்ஃபியூஷன் அவாய்ட் பண்ணி நம்ம வந்து வாழ்க்கையில ஒரு கிளாரிட்டியான சில விஷயங்கள் செய்யும் பொழுது நம்ம கருமாக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம எப்போ அலைன் பண்ணிக்கிறோமோ தேவையற்ற மனக்குழப்பங்கள் தேவையற்ற செயல்கள் அது மூலமாக பாத்தீங்கன்னா நிறைய வெற்றி நமக்கு இல்லாத விஷயத்துல போய் நிறைய பண விரயங்கள் செய்யறோம் கடைசியா பாத்தீங்கன்னா நம்ம எல்லாமே எந்த ஒரு தவறுகள் செய்தாலும் அதுக்கு நம்ம ஒரு விலை கொடுக்க வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருப்பதனால நாம கொஞ்சம் நம்மளுடைய கர்மாவை தெரிந்து அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை நம்ம நகர்த்தும் பொழுது வாழ்க்கையில் எழுதி வெற்றி பெற முடியும் என்பதை சொல்ல விரும்புகிறேன் மீண்டும் மற்றொரு காணொலி சந்திப்போம் நன்றி வணக்கம்